வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி முத்துக்காப்பட்டியில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் kongunadu மக்கள் தேசிய கட்சி சார்பாக நியமிக்கப்பட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுடன் தேர்தல் பணிகள் சம்பந்தமாக K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். மகாராஷ்டிரா நாசிக் மாவட்டம் வக்கடி கிராமத்தில் கழிவுகள் கொட்டப்பட்ட பாழடைந்த கிணற்றுக்குள் விழுந்த பூனையை மீட்கமுயன்ற ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் விஷவாயு தாக்கி பலி. இது விலங்குகளின் கழிவுகளை சேமித்து பயோகேஸ் தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட கிணறு என போலீசார் தகவல். நாகூர் கடற்கரையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ரம்ஜான் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். உத்தரகாண்ட் மாநிலத்தில் தேர்தலில் வாக்களிப்பவர்களுக்கு உணவகங்களில் இருபது சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படும் என அறிவிப்பு. குஜராத்தின் பாவ் நகரில் நேற்று இரவு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு மணிக்கு மூன்று புள்ளி ஒன்று ரிக்டர் அளவுகோலில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக நில அதிர்விற்கான தேசிய தகவல் மையம் தகவல். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவில் எட்டு சதவீதம் பெண் வேட்பாளர்கள் மட்டுமே போட்டி. இருபத்தி ஒரு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடும் ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி ஐந்து வேட்பாளர்களில் நூற்றி முப்பத்தி நான்கு மட்டுமே பெண்கள். நிலவிலிருந்து மாதிரிகளை சேகரித்து மீண்டும் பூமிக்கு திரும்பும் வகையிலான சந்திராயன் நான்கு திட்டம் உருவாக்கப்பட்டு வருவதாக இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தகவல். மதுரை திருமங்கலம் விருதுநகர் நான்கு வழிச்சாலையில் அதிவேகமாக வந்த கார் ஓரமாக சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் எட்டு வயது சிறுமிகள் இருவர் உள்பட ஆறு பேர் உயிரிழந்தனர். ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் ஒரு சிறுமி மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் மூவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.